எரித்தவன் முப்புரம் எரியில் மூழ்க தரித்தவன் கங்கையை தாழ்ச்சடை மேல் விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே.
SRIRAMAJAYAM. நம்ம திருவலம் Sri Dhanumadhyambal சமேத வில்வநாதீஸ்வரர் திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். தொண்டை நாட்டில் இருக்கிற பாடல் பெற்ற ஸ்தலம் இது. பொன்னையாற்று நதிக்கரையில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இது வந்து கஞ்சனகிரிங்கிற மலை. இதை பற்றி பார்க்கலாம் நம்ம. இந்த ஆற்றுக்கு நீவா நதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. தல வரலாறை பார்க்கலாம். மிகப்பெரிய திருக்கோவில், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம் இது. தீக்காளி அப்படிங்கிற அசுரன் இங்கே பூஜை செய்ததுனால இந்த இடத்துக்கு தீக்காளி வல்லம் அப்படின்னு பேர் இருந்திருக்கு. மிக பழமையான கோவில். பல்லவர் காலத்து கல்வெட்டில் தீக்காளி வல்லமுடைய பரமேஸ்வரர் அப்படின்னு இந்த சிவபெருமானை குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சோழர்கள் காலத்தில் திருவல்லமுடைய மகாதேவர் அப்படின்னு இந்த சிவபெருமானை குறிப்பிட்டிருக்காங்க. அருணகிரிநாதர் திருவலம்னு தான் இந்த தலத்தை குறிப்பிடுகிறாரு. சிவபெருமான் வல்லநாதர், அம்பாள் பேரு வல்லாம்பிகை. திருமாலும் பிரம்மனும் இந்த சிவபெருமான வலம் வந்து வணங்கினதுனால திருவலம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மூல முதல்வன் விநாயகர் இந்த திருத்தலத்துல தான் தாய் தந்தையரை பார்வதி பரமேஸ்வரரை வலம் வந்து மாம்பழத்தை பெற்றுக்கொண்டாரு. அதனால திருவலம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேரு அப்படின்னு சொல்றாங்க. முகப்பு வாயிலுக்கு மிக அருகிலேயே பாருங்க பால கணபதி திருக்கோவில் இருக்கு. விநாயகரை சிறப்பான தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலம் ஒரு முக்தி தலமாக கருதப்படுகிறது. இந்த இடம் வில்வ வனமாக தான் இருந்துதான் அங்கே கண்டெடுத்த சுயம்புலிங்கம் ஆனதுனால வில்வநாதீஸ்வரர் அப்படின்னு இந்த சிவபெருமானுக்கு பேரு. பாருங்க, உற்சவ மண்டபம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. நம்ம இந்த ராஜகோபுரம் கிட்ட வந்துட்டோம். நான்கு நிலை கொண்ட ராஜகோபுரம். இதை வந்து கைலாச கோபுரம் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க.
சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த மிக அழகான கோபுரம். இந்த கோவில் ராஜகோபுரம் தெற்கு வாசலை நோக்கி இருக்கிறது. சிவபெருமான் கிழக்கு நோக்கி தரிசனம் கொடுக்கிறாரு. உள்ள போய் பார்க்கலாம். இந்த திருவலம் ஒரு பேரூராட்சி. ராணிப்பேட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு திருவலம். அதே மாதிரி காட்பாடியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. இந்த வில்வநாதீஸ்வரர் சுயம்புலிங்கம்னு பார்த்தோம். இந்த இடம் வில்வாரண்யமாக இருந்திருக்கு. அப்போ ஒரு புற்றுல தினந்தோறும் ஒரு பசுமாடு வந்து பால் பொழிந்திருக்கிறது. அப்படியே நாளடைவில் அந்த மணல் புற்று கரைந்து லிங்கம் வெளிப்பட்டிருக்கிறது. அதுதான் ஸ்ரீ வில்வநாதீஸ்வரரா அந்த சுயம்புலிங்கத்தை தான் வழிபட்டுட்ருக்கோம். இந்த தெற்கு சன்னதி பிராகாரத்தில் வலது பக்கம் இந்த திருக்கோவில் தீர்த்தமான கௌரி தீர்த்தம் திருக்குளத்தை பார்க்குறோம். அதே மாதிரி இடது பக்கம் மிகப்பெரிய நந்தவனம், அதையும் பார்க்கலாம் நம்ம. பாருங்க, கோவில் தீர்த்தம், கௌரி தீர்த்தம். இந்த திருக்கோவில் பல்லவர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பகிரக அமைப்பெல்லாம் பல்லவர் காலத்தையே தான் இருக்குது. அதற்கு பிறகு சோழர்கள் காலத்தில், விஜயநகர பேரரசு காலத்தில் அடுத்து அடுத்து பிராகாரங்கள் வந்திருக்கலாம். பிரம்மா, மகாவிஷ்ணு, சனகர், சப்த ரிஷிகள், திருஞான சம்பந்தர் இவங்களாலெல்லாம் வழிபடப்பட்ட இந்த வில்வநாதீஸ்வரர் சன்னிதானம் கிட்ட போக போகிறோம் நம்ம. முதல்ல மூல முதல்வன் விநாயகர் சன்னிதானத்துக்கு போய் தரிசனம் பண்ணலாம். கனி வாங்கிய பிள்ளையார் அப்படின்னு இந்த விநாயகருக்கு பேர். நாரதர் கொண்டு வந்த மாம்பழத்தை முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த உலகத்தையே வலம் வரணும் அப்படின்னு போட்டி வச்சப்ப விநாயகர் பார்வதி பரமேஸ்வரரை வலம் வந்து இந்த மாம்பழத்தை பெற்று கொண்டாராம். அந்த நிகழ்ச்சி நடந்த இடம் இந்த திருவலம் அப்படிங்கிறதுனால கனி வாங்கிய பிள்ளையார் அப்படின்னு இந்த விநாயகருக்கு பேர். இப்போ நம்ம தெற்கு வாசல் வழியாக சன்னிதானத்தில் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம்.
சிறப்பான தரிசனம். பக்கத்திலேயே இந்த திருக்கோவில் உற்சவ மூர்த்திகள். அடுத்தது மகாவிஷ்ணு தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆதி சிவ சங்கர நாராயண மூர்த்தி. இந்த மண்டபத்தில் திருஞான சம்பந்தருடைய தேவாரம் எரித்தவன் முப்புரம் அதை பதிச்சிருக்காங்க. மீண்டும் மூலவர் வில்வநாதீஸ்வரரை சிறப்பாக தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம பிராகாரம் வலம் வருவோம். கர்ப்ப கிரகம் ஒரு அகழி அமைப்பு மாதிரி தான் இருக்குது. கரியமாணிக்கம் பெருமாள் பிராகாரத்தில் தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்படியே சுற்றுப்பக்கம் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாருங்க, உற்சவ விக்கிரகமும் இருக்குது, மூலவரும் இருக்காங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்களும். இப்போ நம்ம கோவிலுடைய மேற்கு பக்கம் பிராகாரம் வந்துன்னு இருக்கோம். உள் பிராகாரம் வலம் வந்துன்னு இருக்கோம். அகழி அமைப்பில் திருக்கோவில் இருக்கிறத பார்க்குறோம். மகாவிஷ்ணு கோஷ்டத்தில். இந்த பிராகார சுவற்றில் இந்த கோவிலுடைய கல்வெட்டுகள் நிறையா பதிக்கப்பட்டு இருக்கு. சண்டிகேஸ்வரர் சன்னிதானம். பிராகாரத்தில் விஷ்ணு துர்கை மிகவும் சிறப்பான தரிசனம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்படியே பிராகார வளத்தை தொடருவோம். நம்ம தூண்களெல்லாம் பல்லவர் காலத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிறப்பான தரிசனம். பிராகாரம் நிறைவு பெற்று நம்ம வந்து நந்தியம் பெருமாள் கிட்ட வந்திருக்கோம். நந்திகேஸ்வரர் வாசலை நோக்கி இருக்காரு. அதுக்கு ஒரு தல வரலாறு இருக்கு, அதை பார்க்கலாம். பாருங்க, அடுத்த பிராகாரத்தில் மிகப்பெரிய சுதை சிற்பம் நந்தியம் பெருமான். இந்த நந்தி வாசலை நோக்கி இருப்பதற்கு தல வரலாறு என்ன சொல்றதுன்னா,
இந்த தலத்திலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் கஞ்சனகிரி அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் கஞ்சன் அப்படிங்கிற அசுரன் இருந்து வந்தான். நம்ம வந்து இந்த நந்தியம் பெருமாள் பக்கத்தில் அர்த்த மண்டபத்தில் நவகிரகத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். பக்கத்துலேயே நடராஜ பெருமாள் பாருங்க, சித்சபை அமைப்பு மிக சிறப்பாக இருக்குது. மாணிக்க வாசகர் சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே அப்படின்னு நடராஜரை மாணிக்க வாசகர் கேட்குறாரு. திருச்சதகம் திருவாசகத்து வரிகளை தான் பார்த்தோம். விஸ்வரூபம் எடுத்து வீற்றிருக்கும் இந்த நந்தியம் பெருமான் அந்த கஞ்சன் அசுரனோட போரிட்டதை பார்க்கலாம். நந்திக்கு முன்னாடி ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் அதிகார நந்தி, துவஜஸ்தம்பம். பாருங்க, முகப்பு சிற்பங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. மிக பழமையான கோவில்.
நீண்ட நெடிய கொடிமரம் இந்த திருக்கோவில் பிரம்மோற்சவத்தின் சிறப்பை எடுத்து சொல்லுது. மாசி மாதம் இங்கே பிரம்மோற்சவ விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கஞ்சன் என்ற அசுரன் செய்த ஹிம்சையை பார்க்கலாம். இந்த திருக்கோவில் அர்ச்சகர்கள் திருக்கோவிலுக்கு தீர்த்தம் கொண்டு வரும்போது அவர்களுக்கு இடையூறு செய்து வந்தானா, பக்தர்களுக்கு இடையூறு செய்து வரும்போது சிவபெருமான் நந்தி கிட்ட சொல்லி அந்த கஞ்சனோட போர் புரிய சொல்றாரு. நந்தியம் பெருமான் கஞ்சனை போரிட்டு வீழ்த்துறாரு. அந்த போர்ல அசுரனோட லலாட்டம் விழுந்த இடம் லாலாப்பேட்டை, சிரசு விழுந்த இடம் சீகராஜபுரம், வலக்கால் அறுபட்டு விழுந்த இடம் வடக்கால்னே அழைக்கப்படுகிறது, இடது கால் விழுந்த இடம் தென்கால். அசுரனோட மணிக்கட்டு விழுந்த இடம் மணியம்பட்டு, அவனோட மார்பு விழுந்த இடம் குகையநல்லூர். இதெல்லாம் இப்பயும் இந்த திருவலத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள். அந்த போரில் அசுரனோட குருதிப்பட்ட இடத்துலலாம் இறைவனோட அருளால் அந்த இடத்த புனிதப்படுத்துகிற மாதிரி சிவலிங்கங்கள் தோன்றினவாம். இப்பயும் இந்த மலையில் கஞ்சனகிரி பக்கத்தில் நிறைய சிவலிங்கங்கள் கண்டெடுப்பதாக சொல்கிறாங்க. அதனால நந்தியம் பெருமாள் மீண்டும் சிவபெருமானை நோக்கி வரும் பக்தர்களுக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாதுன்னு வாசலை நோக்கி இருப்பதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம பிராகார வளத்தில் அகோர வீரபத்ரரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக சைவ குரவர்கள் நால்வர் சன்னிதானம், அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர். அதுக்கு அடுத்ததாக சனி பகவான் சன்னிதானம். பிரதட்சணத்தை அப்படியே தொடரும்போது கனி வாங்கிய பிள்ளையார், இந்த திருவலம் பிள்ளையார் சன்னிதானம். நம்ம இப்போ இந்த பிரதட்சணத்தை தொடரும்போது பாருங்க, ஆதி வில்வநாதர் சன்னிதானம் கிட்ட வந்திருக்கோம். புராதனமான ஒரு பலா மரம் இங்கே இருக்குது.
ஒரு சுவாமிகள் இந்த பலாமரத்தடியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி நடராஜர் சன்னதி மற்றும் நந்தியம் பெருமாள் பக்கத்துலேயும் இதே சுவாமிகளை தரிசனம் பண்ணோம். அந்த பலாமரத்துக்கு நேர் எதிர்க்க ஆதி வில்வநாதர் சன்னிதானம். திருஞான சம்பந்தர் இந்த தலத்தை திருவல்லம் அப்படின்னு தான் தேவாரத்தில் குறிப்பிட்டிருக்காரு. திருக்கோவில் துவாரபாலகர்கள் மிகவும் கலை நுணுக்கத்தோட தரிசிக்க முடிகிறது. பிராகாரத்தை தொடர்ந்து வலம் வரும்போது காசி விஸ்வநாதர் சன்னிதானம், விஸ்வநாதர் விசாலாட்சி, அடுத்ததா சந்திரமௌலீஸ்வரர் சன்னிதானம், அதுக்கு அடுத்தது திரு அண்ணாமலையார் சன்னிதானம். மண்டபத்தில் தொடர்ந்து சதாசிவர், ஆனந்தர், ஸ்ரீகண்டர், அம்பிகேஸ்வரர் தரிசனம் பண்ண முடியறது. அடுத்ததா சகஸ்ரலிங்கம் சன்னிதானம். தொடரும்போது வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம். அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பட்ட தலம் இது. நசையொடு தோலும் தசை துரு நீரும் நடுநடுவேயன் புருக்கீலும் அப்படின்னு வர இந்த திருப்புகழ அருணகிரிநாதர் சொல்றாரு. திருவலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே, நான் வந்து எப்பயும் உன்னையே வேண்டின்னு இருக்கிற அருளை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த திருவலத்தை என்னன்னு குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கலாம். இசையுற வேயன் அசைவர ஊதும் எழிலறி வேழம் எனையாளேன். இசையற வேயன்கிறதுல புல்லாங்குழல் ஊதும் ஸ்ரீகிருஷ்ணர், எழிலறி வேழம் எனையாளன் ஆதி மூலத்தை குறிப்பிடுறாரு. அப்படிப்பட்ட திருமால் வலம் வந்த இடம். தொடர்ந்து திசைமுகனாரும் திசைப்புவி வானும் திரிதர வாழும் சிவன் மூதூர். திசைமுகனார் பிரம்மாவும் திசைப்புவி வானும் வானோர்கள் எல்லா திசைகளில் உள்ளவர்களும் திரிதர வாழும் வலம் வரக்கூடிய சிவன் மூதூர், இந்த மிக பழமையான சிவன் அருள் பாலிக்கும் ஊரான இந்த திருவலத்தில் மேயும் பெருமாளே முருகப்பெருமாளே நீ எனக்கு அருள் புரி சொல்றாரு. நம்ம பிராகார வலத்தை தொடரும்போது நாயன்மார்களுடைய உலா காட்சியை பார்க்குறோம்.
நம்ம இந்த திருக்கோவிலுக்கு வந்தப்ப இரண்டு நாயன்மார்களுடைய திரு நட்சத்திரம், புகழ்துணை நாயனார் மற்றும் அதிபத்தர், அவங்க இரண்டு பேருடைய திருவுலா காட்சியை தான் பார்க்குறோம். அதிபத்த நாயனார் நாகப்பட்டினத்தில் நம்ம விவரமாக பார்த்துருக்கோம். இந்த புகழ்துணை நாயனார் இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக பஞ்ச காலத்திலையும் பூஜை செய்தப்ப இறைவன் கனவுல வந்து உணவுப் பொருள் மங்கிய காலம் முழுதும் ஒரு காசு நாம் தருவோம் அப்படின்னு சொல்லி அவர் பூஜை பண்ற பீடத்துக்கு கீழே தினமும் ஒரு காசு கொடுத்து அருளினாராம். இப்ப நம்ம இந்த திருக்கோவில் அம்பாள் சன்னிதானம் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். தனுமத்யாம்பாள், வில்லிடை நாயகி, வல்லாம்பிகைன்னு சொல்றாங்க. ஜடா கலாம்பாள்னு இந்த அம்பாள் முதல்ல உக்ர வடிவமாக இருந்ததாகவும் அப்போ வந்து தீக்காளி அம்மன் அப்படின்னு தான் இந்த அம்பாளை குறிப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் ஆதிசங்கரர் வந்து இங்கே பூஜை செய்து இந்த அம்பாள் சாந்தமாகி தனுமத்யாம்பாளா அருள் புரிந்தாங்க அப்படின்னு தல வரலாறு கூறுகிறது. இந்த வல்லத்தில் இருக்கிறதுனால வல்லாம்பிகை அப்படின்னும் இந்த அம்பாளை சொல்கிறாங்க. கோஷ்டம் முழுவதும் பராசக்தி அம்சங்கள், மிக சிறப்பான தரிசனம். மகா சரஸ்வதி தேவியை வழிபடுறோம். இந்த திருவல்லம் திருவலம் இதனுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், வல்லவராயன் வந்தியத்தேவன் ராஜராஜ சோழன் காலத்தவர், அவருடைய குலதெய்வம் இந்த திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வல்லவராயன் அப்படின்னு அவருக்கு பேரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம சண்டிகேஸ்வரி சன்னிதானத்தில் சிறப்பாக தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாள் சன்னிதானம் உள் பிராகாரம் பிரதட்சணம் முடிஞ்சு மீண்டும் மூலவர் சன்னிதானம் கிட்ட வந்து சிம்ஹவாகினி பார்வதி தேவியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அர்த்த மண்டபம் பாருங்க, தூண்களெல்லாம் சிறப்பான கலைநயத்தோட இருக்கு. இந்த திருக்கோவிலில் நவராத்திரி மிகவும் சிறப்பான விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோவில் பௌர்ணமி பூஜையும் மிக சிறப்பாக நடக்குமா பாருங்க. நிரந்தர கொலு படிகள் நவராத்திரியை பற்றி சொல்லுது. இந்த அம்பாள் சன்னிதானத்துக்கு தெற்கு வாசல் வழியாக நம்ம வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ணோம். அதே மாதிரி கிழக்கு வாசல் மூலமும் உள்ளே போய் அம்பாளை தரிசனம் பண்ண பக்தர்கள் செல்றதை பார்க்குறோம். இந்த திருக்கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வில்வ மரம். வில்வாரண்யம் Sri Vilvanadeeswarar திருக்கோவில் இல்லையா?
அதே மாதிரி இந்த பிராகாரத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்குன்னே ஒரு தனி உள் கோவில் அமைப்பு இருக்குது. பாருங்க, விநாயகர், முருகப்பெருமான், மீனாட்சி அம்பாள் சன்னிதானம், சுந்தரேஸ்வரர் சன்னிதானம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிறப்பான தரிசனம். மிகப்பெரிய திருக்கோவில், ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த திருக்கோவில் தீர்த்தம் கொண்டு வரும்போது கஞ்சன் அசுரன் தடுத்ததையும் அதுக்கு நந்தி போர் புரிந்ததையும் பார்த்தோம். அப்ப சிவபெருமான் அபிஷேகத்திற்காக இந்த பொன்னையார நீ வா அப்படின்னு சொல்லி அந்த நதியை அழைத்தாராம். அதனால இப்பையும் வடக்கிலிருந்து தெற்காக பாய்ந்து பாலாரோட இணையக்கூடிய இந்த பொன்னையார கோவிலுக்கு அருகில பார்க்குறோம். அடுத்ததாக யாகசாலை. அப்படியே பிரதட்சணத்தை தொடரும்போது நம்ம சூரிய பகவான் சன்னிதானம் கிட்ட வந்திருக்கோம். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரியா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் அப்படின்னு மிக அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. சூரிய பகவான் சிறப்பான தரிசனம். அப்படியே பக்கத்தில் பார்த்தா பைரவர் சன்னிதானம் இருக்கு. விரித்த பல்கதிர்கொள் வெடிபடு டமருகம் கைதரித்ததோர் கோல கால பைரவனாகி அப்படிங்கிற திருநாவுக்கரசர் தேவாரந்தான் அங்கே எழுதி போட்டிருக்காங்க. கால பைரவர் சிறப்பான தரிசனம். இப்போ நம்ம கோவில் வலம் வந்து முடிஞ்சு கொடிமரம் கிட்ட வந்திருக்கோம். இந்த திருக்கோவிலுடைய தனிச்சிறப்பு இந்த விமானம், நடராஜர் சந்நிதியுடைய விமானம்தான். இருபத்தேழு நட்சத்திரங்களோட அதிதேவதை மிக அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். திருவலம் Sri Dhanumadhyambal சமேத வில்வநாதீஸ்வரர் திருக்கோவில் சிறப்பான தரிசனம். திருவலத்து தீபம் அப்படின்னு பக்தர்களால் வணங்கப்படும் இந்த ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சுவாமிகளை பற்றியும் அவர் இந்த திருக்கோவிலுக்கு செய்த கைங்கரியம் மற்றும் இந்து சமயத்துக்கு ஆற்றிய தொண்டுகளையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.